நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வருஷம் பந்தய முடிவில் பறத்தி நம்ம கையில் இருக்கக்கூடிய புறாக்களுக்கு ரெக்க அமைப்பையும் கண்ணமைப்பையும் பார்க்கலான்ட்டு ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். இந்த வருஷம் நிறைய பறந்த புறாக்கள் மிஸ் ஆகி போச்சு. கொஞ்சம் புறாக்கள் தான் நல்லா நம்ம கையில் இருக்குது. அடுத்த வருஷத்துக்கு அதனால் எந் எந்த அளவு நம்மளுடைய புறாக்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுன்னு தெரியல. ஆனால் இருக்கக்கூடிய புறாக்களை வச்சு நம்ம வந்து அடுத்த வருஷம் பந்தயத்துலேயும் கலந்துக்கிட வைக்கணும். பட்டாக்களும் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருந்தோம் இந்த வருஷம். இன்னும் அதிக பட்டாக்கள் எடுக்கலை. ஆயிரத்தில் விட்ட புறாக்களில் விளையாட்டுனா எந்த ஒரு புறாயும் அதுக்கு பிறகு ஆகலை. ஆனால் இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய புறாக்களுடைய ரெக்க அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த புறா வந்து ஐநூறு கிலோமீட்டர் பறந்த புறா எங்கள் பேட்டில். இதனுடைய ரெக்க பேட்டர்ன் பார்த்துக்கிடுங்க. இது ஒரு நல்ல ஷார்ட்டாக நல்ல ஒரு அமைப்பான புறாயாட்டிருக்கு. கண்ணும் ஒரு இழந்த கொஞ்சம் இழந்த மஞ்சள் கண்ணு புறா தான். இந்த புறா ஐநூறு கிலோமீட்டரில் பைக் அடி ஓட்டுறதுனால ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். அடுத்த வருஷத்துக்கு லாங்குக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு எதிர்பார்க்குறோம். இந்த புறா வந்து இந்த வருஷம் எழுநூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் பறந்த புறா. இது வந்து ரெண்டாவது வருஷ புறாயாங்க. மொதல் வருஷத்தில் ஐநூற்றி எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் பறந்துருந்து இந்த வருஷம் எழுநூற்றி இருபத்தஞ்சோட ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். ஆயிரத்துக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் டல்லாக இருந்தனால அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். அடுத்த வருஷம் பந்தயத்துக்கு லாங்குக்கு எடுக்க கொஞ்சம் நல்லா ச சப்போர்ட்டாக இருக்கும் இந்த பேர்டு. இந்த புறா வந்து இந்த வருஷம் சாம்பியன் பட்டம் வென்று தந்த புறா எங்கள் கூண்டுக்கு ஆயிரம் கிலோமீட்டரில். அதனுடைய கண்ணை பார்த்துக்கிடுங்க. இதுவும் ஒரு மஞ்சள் கண்ணு புறா தான். இந்த புறாயும் அடுத்த வருஷம் பந்தயத்துக்கு இறக்குனா நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் இறக்கி பார்க்கணும். இதனுடைய ரெக்கை பேட்டர்ன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பேர்டு வந்து ஐநூறு கிலோமீட்டர் பறந்த புறா. இந்த வருஷம் பந்தயத்தில் முந்நூறு கிலோமீட்டரில் பந்தயத்தில் பயிரி அடிபட்டுட்டு அதனால் இதை புறா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த வருஷம் பந்தயத்தில் இறக்கி பார்க்கணும். இதுவும் வந்து ஆயிரம் கிலோமீட்டர் பறந்த புறாயோட கூடால பறந்த ஃபீமேல் பேர்டு. இந்த பேர்டு வந்து ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் பறந்து பயிரி அடிபட்டனால ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்த வருஷத்துக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, விட்டு பார்க்கணும். இது ஒரு புது லைனேஜ் புறா தான். இந்த வருஷம் பரவாயில்ல, ஓரளவு நல்லா பண்ணி தந்து அடுத்த வருஷம் விட்டு பார்க்கணும். அட்லீஸ்ட் நம்ம கையில் ஒரு பத்து புறாயாவது ஓல்டு பேர்டு இருந்தால் தான் அடுத்த வருஷம் பந்தயத்தில் நம்ம வந்து துணிஞ்சு இறங்க முடியும்.
ஆனால் வந்து புறா ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த பேர்டு வந்து ஒரு யங் பேர்டு. பந்தயத்துக்கு நாங்கள் எடுக்கலை, ட்ரைனிங்கோட ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். ஆயிரம் கிலோமீட்டர் பிளேஸ்மெண்ட் அடித்த பேர்டோட குஞ்சு தான். பார்க்க நல்லா இருக்குது. இந்த வருஷம் நல்லா பண்ணுன்னு நினைக்கிறோம். ஆனால் இதுக்கு தாய் இந்த வருஷம் பந்தயத்தில் மிஸ் ஆகி போச்சு. ஐநூற்றி எழுபத்தஞ்சி கிலோமீட்டர் பந்தயத்தில் மிஸ் ஆகி போச்சு. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். Okay, bye.